ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஏகதந்தம் சூர்பஹரணம் கஜவக்தரம் சதுர்புஜம் பாசாங்குஷதரம் தேவம் தியாயேத் சித்திவிநாயகம். சித்திவிநாயகமூர்த்தயே நமஹ. எல்லாமுள்ள மங்கள மகா கணபதியையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. 5 நிமிடத்தில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, கால நேரம் கருதி. இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எல்லா ராசிக்குமே 12 ராசிக்குமே அனுகூலமான கால சூழ்நிலைகள் நிலவுகிறது. ஏன்னா ஒவ்வொரு ராசி என்பர்களும் இந்த மாதம் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, நாம் நினச்ச விஷயங்கள் ஏதாவது கைகூடுமா, நமக்கு வாழ்க்கையில் ஏதேனும் முன்னேற்றங்கள் இருக்குமா அப்படின்னு 12 ராசி அன்பர்களும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசி அன்பர்களும் தனக்கு ஏதாவது சுபத்துவம், தனிப்பட்ட முறையில் நன்மை நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற சூழ்நிலையில் முதல்ல கிரக அமைப்புகள். மேஷராசி அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்க, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம். அதே போல காலபுருஷனுக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11வது வீட்டில் சனி பகவான் சிறப்பு மூலத்திரிகோண வீட்டில் ஜம்முன்னு சுயபலம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் மகரத்திலும் புதன் சூரியன் விருச்சகத்திலும் அமைந்திருக்கிறார்கள். அப்போது இந்த மாதம் கிரகம் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சனியும் சுக்கிரனும் பலம் பெற்றிருக்கிறார்கள்.
சனி தன்னுடைய சொந்த வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் உட்காந்துருக்கு, நினைச்சதை சாதிக்கக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் தொழில் நிமித்தமாக அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக அல்லது நீங்கள் ஜாப் ரிலேட்டடாக என்ன எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடிய தன்மை பிறக்கிறது. கவலை வேண்டாம் அன்பர்களே. நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் செப்பரேட்டாக பார்த்துருவோம், அது வேற. பொது பலனாக பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் தொழில் உத்தியோகங்கள் சிறப்பாக அமைகிறது. சனி பகவானுடைய சுபத்துவம் ரொம்ப அதிகாரம் மிக்கவராக இருக்காரு, வளர்ச்சி மிக்கவராக இருக்காரு. மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம். ஒரு சில விஷயங்களை எல்லாம் நம்ம இப்போ செஞ்சே ஆகணும். கமிட்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இதை நாம் சாதிச்சே ஆகணும். சாமி, இந்த டிசம்பரில் நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த டிசம்பர் மாதம் நான் இந்த வேலையை ப்ராஜெக்டை முடித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் வரல தான் சாமி எனக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க, நான் இதை ஒரு வேலையை விட்டுடுவேன், அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு வேலை இருக்காது. எப்படி புரியுதா? கமிட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, செஞ்சே ஆகணும், காப்பாற்றியே ஆகணும், பொழைச்சே ஆகணும். ஒரு கமிட்மெண்ட், கட்டாயம், ஏதோ ஒரு கட்டாயம். நீங்கள் ஒரு தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம், ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு medical shop, textile business, gold business, ஒரு ஹார்ட்வேர்ஸு, சின்ன சின்ன கடைகள், டீ ஷாப்ஸு, ஹோட்டல்ஸு. அப்போ சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய தொழிலதிபர்களாக இருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் மெயினாக தொழில் செய்யக்கூடியவங்க. அதே போல் மிதுன ராசி பார்த்திங்கன்னா நிறைய ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, டீச்சர்ஸ் நிறைய இருப்பாங்க, கலைத்துறை சினிமா துறையில் நிறைய நம்முடைய மிதுன ராசி என்பர்கள் கலைத்துறையில் அதிகமாக இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸ் அதிகமாக இருப்பாங்க, டீச்சர்ஸ் அதிகமாக இருப்பாங்க, அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ் நம்ம மிதுன ராசியில் அதிகமாக இருப்பாங்க, கல்வியில் சிறந்து விளங்க இன்ஜினியர்ஸ், ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட். அதே போலத்தான் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அதே போல் எந்த உத்தியோகம் செய்யக்கூடியவராக இருந்தாலும், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், உயர்ந்த பதவியில் நீங்கள் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் பாவத்தில் மறைந்திருக்கிறார். ஒரு 15 நாள் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். இந்த டிசம்பர் மாதம் பிற்பகுதி அல்லது இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரையிலுமே கூட உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் தனித்து அங்கே இருக்கின்றார். அப்போ நிச்சயமா மறைமுகமான பிரச்சனைகள், நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பீங்க, இவர் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார், இவர் நம்மளை காப்பாற்றுவார், இவர் தான் நமக்கு ஒரு பேக் போனாக இருப்பார் அப்படின்லாம் நீங்கள் யாரை வந்து நினை ஃபீல் பண்ணுறீங்களோ அவர்கள் உங்கள் ஜாதக கர்மா அப்படி உங்களுக்கு எதிரிகளாக மாறி விடுவார்கள். உங்களால் நம்பவே முடியாது. அப்போ ஒரு சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஜீர்ணிக்கவே முடியாது. சாமி நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, இப்படி தான் சாமி ஆகிப்போச்சு, அது துல்லியமாக சொன்னீங்க சாமி, எனக்கு இப்படி தான் நடந்து, நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க. அப்போ பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பல பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரப்போகுது. பிரச்சனைகளிலிருந்து விடுதலை. அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்கு, போலீஸ் கேஸு, கோர்ட்டு, அது சம்பந்தமான வம்பு வழக்குகளாக இருக்கலாம். மெயினாக ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம். குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் தாண்டி நான் சொன்னேன், மறைமுகம், எதிரியுடைய பிரச்சனை, செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்கலாம். இவற்றில் இருந்து எல்லாம் விடுபடக்கூடிய மாதமாக, நல்ல மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைகிறது மிதுன ராசி அன்பர்களே. அப்போ இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால், எல்லாம் நல்லா இருக்கு, இது எனக்கு நடக்குமா அப்படின்னு சிந்திப்பீர்களே ஆனால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மிதுன ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் சிறப்பு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.